திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் திருவாஞ்சியம் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பட்டது. இபமாந்தர் சக்ர என தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார் மனிதர்கள் தமக்கு வாய்த்த உடம்பு நிலையானது அல்ல என்பதை உணர்ந்து உடம்போடு கூடி வாழும் காலத்திலேயே அறச்செயல்களை செய்து இறைவனுடைய திருவடி தொழுது அழுது தொழுது இறைவனுடைய திருவடியை உய்யும் நெறியை அறியாமல் வாழ்ந்து முடிவில் இந்த உடம்பானது ஒரு பிடி சாம்பலாகும்படி இறந்து ஒழிகின்றார்கள் என்பதை உணர்த்துகின்றார். அவ்வாறு இறந்து ஒழியும் இந்த உடம்பு இருக்கும் பொழுதே இந்த ஆத்மாவிற்கு நாம் நல்லது செய்து அவன் நாமத்தை தினம் தினம் சொல்லி திருப்புகழ் பாடி இறைவனுடைய திருவடி பேரருளை பெறுவதே நமது முக்கிய நோக்கமாகும். இந்த பிறவி எடுத்த பயனே அதுதான். முக்தி அடைவதற்கு நாமத்தை சொல்லி முருகன் நாமத்தை தினம் தினம் உச்சரித்து அவன் புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெற வேண்டும் என்பதே நமது உயர்ந்த நோக்கமாகும். மனித பிறவி நாம் எடுத்தது காரணமே அதுதான். ஆக அவனுடைய நாமத்தை சொல்லி அவன் திருப்புகழை பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். இபமாந்தர் சக்ர பதிசரி படையாண்டு சக்ர வரிசைகள் இடவாழ்ந்து திக்கு விசயமன்னரசாகி இறுமாந்து வட்ட வனமிசை விரி சார்ந்து வெற்றி மலர் தொடை எழிலாந்த பட்டி வகை பரிமள லேபம். இபமாந்த சக்ர பதிசெறி படையாண்டு சக்ர வரிசைகள் இடவாழ்ந்து தேக்கு விஷயமன்னரசாயி இறுமாந்து வட்ட வண்ணமிசை விரி சார்ந்து வெற்றி மலர் தொடை எழிலாந்த பட்டி வகை பரிமள தபனாங்கரத்ன வணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தாங்கொழுத்தியிட ஒரு பிடி சாம்பல் பட்டதருகில தனவாஞ்சை மிக்கு உனதடி தொழ நினையாரே. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன் மயூருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன். உலகின்ற பச்சை உமையனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர்சாங்க சக்கரகரதலன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுதரதி காந்தன் மைத்துன முருகா திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலாம். திரை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே.
திரை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முத்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. சுப்பிரமணிய சண்முகவேலா சுப்பிரமணிய சண்முகவேலா. வெற்றி வடிவேல் திருவாஞ்சியமுறை வள்ளலுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். சாந்த சித்தத்தை உடையவர்களும் குரு வம்சத்தில் தோன்றியவர்களுமான பஞ்ச பாண்டவர்களுக்கு வரங்களை அருள்பவனும் கரும் நிறம் உடையவனும் புகழப்படும் நெடுமாலும் புலன்களை வென்றவனும் உலகங்கள் யாவையும் ஈன்றவளும் பச்சை நிற நெருமேனியை உடையவளும் ஆன உமாதேவியின் அண்ணனும் வடவேங்கடம் என்னும் திருமலையில் வாழ்பவனும் சிறந்த சாரங்கம் என்னும் வில்லையும் சுதர்சனம் என்னும் சக்கரத்தையும் திருக்கரத்தில் ஏந்தியவரும் ஆகிய திருமாலின் திருமருகரே, திரிபுரங்களுக்கு அந்தகனாக இருந்த சிவபெருமானுக்கு வாய்த்த திருமகனே, ரதியின் கணவன் ஆகிய மன்மதனுக்கு மைத்துனன் முறையான முருகப்பெருமானே, ஆற்றல் வாய்ந்த சுப்பிரமணிய தெய்வமே, ஆறுமுக பரம்பொருளே, வேலாயுத தெய்வமே, நீர்பாயும் தாமரை குளங்கள் உள்ள வயலூரில் அரசனாக வாழும் தெய்வமே, எங்கள் குல தெய்வமே, முக்தியை அருள்கின்ற திருத்தலமாகிய திருவாஞ்சியத்தில் வீற்றிருக்கும் தேவர்களால் போற்றப்படும் பெருமையில் மிக்க வேலாயுத தெய்வமே என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி, யானைப்படை காலாட்படை முதலிய படைகளை உடைய சக்கரவர்த்தியாகி நிறைந்துள்ள நால்வகை சேனைகளையும் ஆண்டு ஆணை சக்கரமானது முறை செய்யும் அரசராகி வாழ்ந்து திக் விஜயம் புரிந்து இந்த புவிக்கு அரசராகி மிக்க பெருமையுற்று வட்ட வடிவமான அணையின் மேல் விரிப்பில் சாய்ந்து இருந்து பல வெற்றி மாலைகளும் அழகு மிகுந்த ஆடைகளும் நறுமண கலவை பூச்சிகளும் கதிரவன் போல ஒளி வீசும் ரத்தினங்களாலான ஆபரணங்களும் ஆகிய இவையெல்லாம் சேர்ந்துள்ள ஒரு மனித வித்துவின் வடிவமான இந்த உடலானது உறவினர்கள் சூழ்ந்திருக்க உயிர் பிரிந்து போனபோது நெருப்பிலே இடப்பட்டு கொளுத்தி விட முடிவில் ஒரு பிடி சாம்பல் ஆவதை யாரும் அறியார். பொருளாசை மிகுந்து உமது திருவடிகளை தொழ நினைக்க மாட்டார்கள். அவ்வாறு நான் உன்னை நினையாமல் அங்கும் இங்கும் திரிந்து அலையாமல் குருநாதா உன் புகழ் பாடி என்றென்றும் உன் நினைவாகவே உன் திருப்புகழ் பாடி உமது திருவடி பேரருளை பெறுவதற்கு அருள் புரிய வேணுமையா என்று திருப்புகழிலே வேண்டுகின்றார். இந்த உடம்பை வீணாக்காமல் இந்த பிறவியிலே அவன் நாமத்தை சொல்லி அவர் திருவடி பேருளை பெற்று இந்த பிணியாகிய பிறவி பிணியை வேரோடு அறுப்போம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹராம். அனைத்து சொந்தங்களுக்கும் சிவராத்திரி திருவிழா நல்வாழ்த்துக்கள். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா. முருகாசரம்.